யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமல்ல.
ஆரம்பிக்கலாங்களா?
வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு மக்கள் பாய் பாய் சொல்வார்கள் என்று
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாங்குது. என்ன அது?
எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க.
என்னப்பா சகல விளாடுறியா?
இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
எடப்பாடிக்கு தான். எல்லாருக்கும் அரசியல் தெரியாதவங்கள்ட்ட கேட்டால் கூட எடப்பாடி செஞ்சது வந்து ஒரு சரியான அரசியலே கிடையாது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அது எம்ஜிஆரோ ஜெயலலிதா கட்டி காத்த அந்த அருமையான கட்சியை நான் வந்து பொதுவான எந்த கட்சியும் கிடையாது. பட் இதான் அரசியல் நோக்கம் பார்க்கும்போது அவர் வாய்ப்பே கிடையாது.
என்னடா சொல்றீங்க?
அவர் அதிமுக வந்து இனிமேல் எந்திரிக்குமாங்கிறது டவுட்டு தான்.
10 ரூபாயா சொன்னாங்க. நான் பாத்துக்கிறேன். சும்மா வேஸ்ட்.
dmk தான், ஸ்டாலின் தான், அதுக்கடுத்து உதயநிதி ஸ்டாலின் தான்.
அட மலக்குறங்க. ஏண்டா டேய், நீ என்ன கிறுக்கா இல்ல கிறுக்கு போறது கிறுக்கு?
எடப்பாடி எல்லாம் மனுஷனும் கிடையாது, விஜய் எல்லாம் ஒரு ஆளும் கிடையாது, சீமானும் ஒரு மனுஷங்களே சேர்த்துக்க இல்லாத நபர்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துறான், நிறுத்துறான் அவனை பைத்தியக்காரப்ப.
ஏன்னா இப்ப இருக்கிற dmk ஆட்சியில எல்லா விதத்திலையும் நன்மைக்கு ஏதுவா நடக்குது.
என்னடா பேச்சு பேசுறீங்க? என்ன பேச்சு பேசுறீங்க?
மக்கள் எல்லாருமே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காங்க. இந்த இளைஞர்கள் விசில் அடிக்கிறான், அதுக்கு இதெல்லாம் அதெல்லாம் வந்து நாட்டுக்கு தேவையில்லை, அவங்களுக்கு விவரமே தெரியாது.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
நாட்டோட சூழ்நிலை என்ன எதுவுமே தெரியாது அவங்களுக்கு.
ருகோ ஜரா சபர் கரோ.
பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும்.
இல்ல சொல்ற நல்ல சத்தமா காதுல கேட்கிற மாதிரி அடிச்சு சொல்லு.
மன்னிக்கணும். பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது.
புரியுதுங்களா? அப்பேற்பட்டவெல்லாம் வந்து இந்த நாட்டை ஆளணும். புரியுதுங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்சி திராவிட ஆட்சி, சூப்பர் ஆட்சி. அந்த இப்ப 1000 ரூபா ஸ்கீமை பத்தி கேட்டீங்க. 1000 ரூபா வாங்குறாங்க, அவங்க மாசம் மருந்து மாத்திரை வாங்கிக்கிறாங்க.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
ஒரு 1000 ரூபாய் மாதம்ங்கிறது அதற்கு கூட என் மக்களை வந்து கையேந்திர நிலைமையில தான் இவர்கள் வச்சிருக்காங்க. இவ்வளவு காலத்துல ஒரு அம்மா வந்து சொல்றாங்க, 1000 ரூபாய் கிடைச்சிருச்சு என் பிள்ளைக்கு மருந்து வாங்கிடுவேன். எது விஷ மருந்தா என்ன மருந்து? ஒரு அடிப்படை தேவைகளை கூட நிறைவேற்றி கொள்ள முடியல. 1000 ரூபாய் கொடுத்து அது வளர்ச்சியா? இன்னைக்கு 1000 ரூபாய்க்கு கை நீந்தி இருக்கிற மக்கள் இன்னும் 2 வருஷம் கழிச்சு 5000க்கு ஏந்துவானா?
ஸ்டாலின் நல்லா தான் பண்றாரு. அவரும் ஒன்றும் குறைஞ்சவர் தான், அவரும் நல்லா முறையாக தான் பண்ணிட்டு இருக்காரு.
நீ பார்த்த போய் சாம்பார் சோறு தின்னு போ.
நம்ம சீமான், விஜய், விஜயெல்லாம் சும்மா வெஸ்ட், சும்மா அப்படி சீன் காமிச்சிட்டு உட்காந்துருக்காரு.
உனக்கு
அவர் நல்லா செஞ்சுட்டு இருக்கிறாருல, அரசியல் கரெக்டா பண்ணிட்டு இருக்கிறாரு, கட்சியை கரெக்டா வழி நடத்திட்டு போறாரு, என்ன செய்யணுமோ மக்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு.
நாங்கள் திமுக ஆட்சி, அப்படிப்பட்ட ஆட்சி, இப்படிப்பட்ட ஆட்சி அப்படின்னா மக்களுக்கு பயனளிக்கிற ஆட்சிம்பாங்க. பாலம் கட்டின ஆட்சி, படிக்க வைக்கிற ஆட்சி, நாங்கள் சமத்துவ ஆட்சி, சமூக நீதி ஆட்சி. என்னைக்கா திமுக நாங்கள் ஊழலற்ற ஆட்சி, நேர்மையான ஆட்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? சொல்ல மாட்டாங்க. முதலமைச்சர் இருக்க மாட்டாரு,
பயப்பட மாட்டேங்கிறாரு. மத்திய அரசுல அவங்க என்ன பண்ணாலும் வளைஞ்சு கொடுத்துட்டு போறது கிடையாது. என்ன செய்வாங்க? ஸ்டாலின் போயிட்டா கூட அடுத்தது அவருடைய மகன் வந்து செய்வார் கண்டிப்பா.
உங்களை மாதிரி ஆட்கள் இருக்கிறதால ஓட்டுக்கு இருக்கிற மரியாதையே போயிடுச்சு. ஓட்டுங்கிறது 5க்கும் 10க்கும் சாராயத்துக்கும் விற்கிற பொருளாயா? அது மனுஷனோட தன்மான பிரச்சனையா?
ஒவ்வொரு திட்டங்களும் யோசிச்சு புரிஞ்சு தன் குடும்பத்துக்கு என்ன தேவையோ, தன் குடும்பத்துக்கு என்ன தேவையோ அது செய்யறாரு. அப்பேற்பட்ட ஆட்சி நல்ல ஆட்சி சொல்லாம என்ன சொல்லுவாங்க?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
திமுக பாஜக கூட்டணியை பார்த்து முதல்வர் ஸ்டாலினுக்கு பயம் வந்துவிட்டது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
ரொம்ப பயப்படுறாங்க.
ரொம்ப பயந்தவன்டா.
அதிமுக சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. உரையாற்றிய எடப்பாடி பழனிசாமி திமுகவுக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது என்று விமர்சித்தார்.
சாமி, எனக்கு நிறைய வேலை இருக்கு, ஆள விடு.
அப்போ எனக்கு வேலை இல்ல, வெட்டி போயில நானு.
உன்ன போய் அப்படிலாம் சொல்லுவாப்பா?
அப்படின்னா என்னால துணியா?
நான் அவரை போய் நான் சொல்றேன்.
என்ன திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக அமைக்கப்பட்ட அரசியல் வியூகம்தான் அதிமுக பாஜக கூட்டணி என்று அவர் குறிப்பிட்டார்.
1999ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியோடு திமுக கூட்டணி வைக்கலையா?
நீ ஒரு வீரனை அடிச்சிருந்தா நானே தலைமை வாங்கி இந்த கோப்பையை உனக்கு வாங்கி கொடுத்துருப்பேன். நீ அடிச்சது ஒரு பிள்ளை பூச்சிய, அதனால உனக்கு ஒரு வெஞ்சன கிண்ணம் கூட கிடையாதுடா.
நன்றி நன்றி நன்றி. இதை தவிர எனக்கு வேற என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியலங்க. வர்றேங்க.